தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு கிராமத்தில் அ.தி.மு.க. சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெ.ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அ.தி.மு.க. ஒன்றிய கூட்டத்திற்கு கடமலை மயிலை செயலாளர்கள் எஸ்.எம். ராமர், ஜே. செந்தட்டிக்காளை ஆகியோர் தலைமை தாங்கினர். ஆண்டிப்பட்டி தெற்கு ஒன்றிய செயலாளர் லோகிராஜன், ஆண்டிப்பட்டி கிழக்கு ஒன்றிய செயலாளர் வரதராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தேனி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் முருக்கோடை எம்.பி. ராமர், கழக அமைப்பு செயலாளர் மகேந்திரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் கடமலை மயிலை ஒன்றியத்தைச் சேர்ந்த ஏராளமான கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மக்களின் நலனுக்காக அ.தி.மு.க. சார்பில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் குறித்து கட்சி நிர்வாகிகள் விளக்கி பேசினர். மேலும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் அ.தி.மு.க. அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற கட்சியினர் பாடுபட வேண்டும். அ.தி.மு.க. ஆட்சியின் சாதனைகளை எடுத்துக்கூறி கட்சியில் அதிக அளவிலான உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என வலியுறுத்தி பேசினர். கூட்டத்தில் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு TKR Ganesan, கழக மருத்துவரணி இணை செயலாளர் அனுமந்தன், ஒன்றிய துணை செயலாளர் பிரேமானந்தன் மற்றும் கிளை செயலாளர்கள், சார்பு அணி நிர்வாகிகள் ஏராளமானோர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். Kurichi times தேனி மாவட்ட செய்திகளுக்காக கடமலை வே. மணிகண்டன்.